இளவரசி மேப்ளாசம்.
முன்பு ஒரு காலத்துல ஒரு அழகான ராஜ்யத்துல
குட்டி இளவரசி பிறக்கறதுக்காக ராஜாவும் ராணியும் ரொம்ப ஆர்வமா காத்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு இந்த மொத்த உலகத்திலேயே ரொம்ப அழகான ஒரு குழந்தை பிறந்தது.
இவ ரொம்ப ஸ்வீட்டா இருக்கா, பார்க்கவும் ரொம்ப அழகா இருக்கா.
இவளுக்கு நான் மே பிளாசம்னு பேர் வைக்கிறேன். என்னோட மே பிளாசம். குழந்தைய ஆசீர்வாதம் பண்றதுக்கு உலகம் மொத்தத்திலயும் இருக்கிற தேவதைகளை அழைச்சிருந்தாங்க. தேவதைகள்லாம் ரொம்ப ஆர்வமா இருந்தாங்க. ஆனா ஒருத்தவங்க மட்டும் வேற காரணத்துக்காக வந்திருந்தாங்க. இளவரசிக்கு ஆசீர்வாதம் பண்ணணுமா? ஏன் இதை விட்டா நமக்கு வேற வேலை இல்லையா என்ன? கேரபாஸ், நாமெல்லாம் தேவதைகள். உலகத்துக்கு நாம நல்லதுதான் பண்ணணும். அப்படியா? நம்ம கிட்ட சக்தி இருக்கு, அத நாம எப்படி வேணாலும் பயன்படுத்தலாம். நல்ல கதைகள் எல்லாம் ஒரு கெட்ட ட்விஸ்டோட தானே இருக்கும். ராஜாங்கத்துக்கு இளவரசியை அறிமுகப்படுத்துற நாள் வந்தது. அந்த பிரம்மாண்டமான விழாவுக்கு எல்லா தேவதைகளும் வந்திருந்தாங்க. ஹோ என் தங்கமே, நீ ரொம்ப அன்பானவளாவும் இந்த உலகத்திலேயே ரொம்ப அழகான இளவரசியாவும் வளரணும். ஆனா முதல்ல நீ அறிவாளியாதான் இருப்ப, அப்புறம்தான் அழகானவள். உன்னால தீர்க்க முடியாத பிரச்சனைகள்னே ஒண்ணு கண்டிப்பா இருக்காது. நீ எல்லாருக்குமே நல்லதுதான் பண்ணுவ. எல்லாருமே உன் மேல ரொம்பவே அன்பு செலுத்துவாங்க. அப்புறம் நான் என்ன சொல்றேன்னா, உன்னோட 20 வயசுக்கு முன்னாடி உனக்குன்னு ஒரு நேரம் வரும். அப்போ எந்த தேவதைகளும் உனக்கு கொடுத்த வரம் வேலையே செய்யாது. அதுக்கப்புறம் நீ பைத்தியக்காரி மாதிரி சுத்துவ, கஷ்டத்தை பாப்ப, நீ சாகறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. இந்த பச்சை குழந்தை உனக்கு என்னதான் பண்ணுச்சு? நீங்க தான் எப்பவும் நல்லது ஜெயிக்கும்னு சொல்லுவீங்களே, அப்படின்னா இது ஜெயிக்குதான்னு பாப்போம்.
ஓ நோ, என்ன இப்படி பண்ணிட்டாங்க? இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லதுக்கே இல்ல. ஏன் இப்படி எல்லாம் பண்றாங்க?
யாரும் பயப்பட வேண்டாம், நான் உனக்கு வரம் தரேன். உன்னோட நல்ல மனசால நீ பாடம் தான் கத்துக்குவ, உனக்கு எதுவும் நடக்காது. அப்புறம் கேரபாஸோட சாபம் உன்னை ஒண்ணுமே பண்ணாது. அதுக்கப்புறமா உன்னோட வாழ்க்கையில சந்தோஷம் மட்டும்தான் இருக்கும், நல்லது நடக்கும்.
குழம்பி போன ராஜாவும் ராணியும் எப்படியாவது இந்த சாபத்துல இருந்து அவங்க மகளை காப்பாத்தணும்னு நினைச்சாங்க. கவுன்சிலர்களை கூப்பிட்டு பேச ஆரம்பிச்சாங்க.
ஒரு பெரிய டவரை என்னுடைய மகளுக்காக கட்டுங்க. 20 வருஷத்துக்கு அவ அங்கதான் இருக்க போறா. அந்த இடத்துக்கு நம்பிக்கையான ஆட்களை தவிர வேற யாரும் போகக்கூடாது. நமக்கு நம்பிக்கையானவங்க மட்டுமே அவளை போய் பார்க்கலாம்.
கேரபோஸை எக்காரணத்து கொண்டு என் மக கிட்ட வர விடாதீங்க. அதுக்கப்புறம் ஒரு டவரை கட்டுனாங்க. இளவரசி அங்கதான் இருந்தாங்க. மத்த தேவதைகள் அவங்களுக்கு பாதுகாப்பா அங்க இருந்தாங்க. அதனால இளவரசி பத்திரமா இருப்பாங்க. இளவரசி வளர்ந்துட்டாங்க. ரொம்ப அறிவாளியாவும் ரொம்ப அழகாவும் இருந்தாங்க. காலப்போக்குல கேரபோஸோட சாபத்தை பத்தி யாருமே யோசிக்கல. அவங்களுக்கு ஒண்ணுதான் புரியல, கேரபோஸோட மந்திரம் இந்த டவர் வரைக்கும் வரல. அவ மந்திரங்களை எல்லாம் வெளியே தான் பயன்படுத்திட்டு இருந்தா. பாத்தீங்களா, 20 வருஷத்துல ஒவ்வொரு வருஷத்துக்கும் சில நிமிஷங்களை ஒவ்வொரு மாசமும் குறைச்சுக்கிட்டே வந்துட்டு இருந்தா. அப்படிதான் அந்த 20வது வருஷமும் வந்தது. ஒரு வார கணக்கு அவளால கம்மியாச்சு. ராஜாவுக்கும் ராணிக்கும் இது தெரியல. தெரியாம 7 நாட்களுக்கு முன்னாடியே அந்த டவர்ல இருந்து இளவரசிய அவங்க வெளியே கூப்பிட்டுக்கிட்டாங்க. யாருக்குமே தெரியாது. இளவரசி வெளியே வந்ததுமே கேரபோஸோட சாபத்துக்கு அவங்க ஆளாயிட்டாங்க. என் செல்லமே, வந்துட்டியா? சூரியன் ரொம்ப அழகா இருக்கு. என் செல்லமே, மெர்லின் ராஜாங்கத்தோட அம்பாசிடர் அவரோட இளவரசருக்காக உன்னை கேட்டு வந்திருக்காங்க. அவரு ரொம்ப அறிவாளி, ரொம்ப நல்லவரும் கூட, உன்ன மாதிரியே.
நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
நீங்க நல்லா இருக்கீங்களா? வெளிநாட்டுல இருந்து முதல் முறையா இளவரசி ஒருத்தவங்கள சந்திச்சிருக்காங்க. அவங்களோட ஊரை பத்தி அவங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருந்தது. அத பத்தி பேசிட்டு இருந்தாங்க.
இளவரசி, நான் ஒரு தீவுல இருந்து வரேன். அந்த இடம் ரொம்ப தனிமையா இருக்கும். பாடுற பறவைகள் எல்லாம் இருக்கும். அந்த இடம் ரொம்ப அழகா இருக்கும். மந்திரங்களும் நிறைஞ்சு இருக்கும்.
நிஜமாவா? என்ன டவர்ல பூட்டி வச்சிருந்தாங்க. அதனால நான் எங்கேயுமே போனதில்ல. நான் கேள்விப்பட்ட எல்லா இடங்களுக்கும் நான் போகணும்னு எனக்கு ஆசையா இருக்கு. நான் போயே ஆகணும்.
ஆனா இளவரசி, உங்களோட பெற்றோர்கள் இதுக்கு கண்டிப்பா ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா நீங்க இளவரசி, நான் வெறும் அம்பாசிடர் மட்டும்தான்.
அப்படின்னா என்னால முடியாதா? பரவாயில்ல, எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்ல. தெரியாம போயிடலாம். இன்னைக்கு இரவு சாப்பிட்டதுக்கு அப்புறமா நம்ம கிளம்பிடலாம்.
மாட்டிக்கிட்டோம்னா என்ன பண்றது?
கண்டிப்பா மாட்டோம். எனக்கு கடல்ல போறதுக்கு ஒரு போட்மேன தெரியும். அன்னைக்கு இரவு விழா நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் 2 மணி நேரத்துக்கு அப்புறம் கேட்டுக்கிட்ட வந்துரு.
அம்பாசிடரையும் மே பிளாசமையும் தவிர இந்த அரண்மனையில இருக்கிற யாருமே 3 நாளைக்கு எந்திரிக்கவே கூடாது. எல்லாரும் தூங்கிட்டு இருக்கும்போது இளவரசி வீரர்களை தாண்டி கேட்டுக்கு போய் சேர்ந்தாங்க. அங்கிருந்து அவங்களும் அம்பாசிடரும் கடலுக்கு போனாங்க, கடல் பயணத்துக்காக. பாடுற பறவைகள் இருக்கிற அந்த தீவுக்கு என்ன அழைச்சிட்டு போங்க.
ஹை மேடம், படகுல ஏறுங்க.
என்ன, இளவரசிய வெளியே அனுப்பிட்டாங்களா? ஆனா இன்னும் 7 நாள் இருக்குதே 20 வருஷம் ஆறதுக்கு. கேரபாஸ், அவ அவளுடைய சாபத்தை மறந்திருப்பான்னு நினைச்சேன். ராஜாங்கத்துக்கு போய் முதல்ல பிளேபாசத்துக்கு நாம பாதுகாப்பு தரணும். தாமதமாயிடுச்சு. இவ்ளோ நேரம் நான் எப்படி தூங்குனேன்னு தெரியலையே.
நானும் ரொம்ப நேரமா தூங்கிக்கிட்டு இருந்திருக்கேன் போல இருக்கு. அம்பாசிடர் நம்மள பத்தி என்னெல்லாம் நினைச்சிருப்பாரு. அரசே, நான் அம்பாசிடரையும் இளவரசியையும் இங்க எல்லா இடத்துலயும் தேடிட்டேன், காணோம். என்ன? எப்படி? எங்க போனாங்க?
கேரபாஸ், அவ நம்ம எல்லாரையும் ஏமாத்திட்டா. காலண்டரோட நேரங்கள் எல்லாம் மாத்திட்டா. அப்பதானே இளவரசி சீக்கிரமா வெளியில வர முடியும். 7 நாட்களுக்கு முன்னாடியே 20 வருஷம் ஆன மாதிரி காட்டிட்டா. என் செல்ல பொண்ணு கேரபோஸ் என் பொண்ண என்ன பண்ணான்னு தெரியலையே.
அட்மைரல், நீ இந்த ராஜாங்கம் முழுக்க நம்ம பொண்ணை தேடு. மலைகள் அப்புறம் கடல்களை தாண்டி போய் தேடு.
எங்க ராஜாங்கத்திலயும் நாங்க அவளை தேடுறோம். கேரபோஸ் அவளை அங்க கூட்டிட்டு போயிருக்கலாம் இல்லையா? நாங்க அவளை காப்பாத்துறோம். நான் அவளுக்கு கொடுத்த வரம் ஞாபகம் இருக்குல்ல? இளவரசி தன்னோட பாடங்களை கத்துக்கிட்டாங்கன்னா அப்புறம் கேரபோஸோட சாபம் வேலையே செய்யாது. கடைசியா இந்த அழகான தீவுக்கு நாம வந்துட்டோம். ரொம்ப நல்லா இருக்கு.
எனக்கு ரொம்ப பசிக்குது. நீ போய் ஏன் நமக்காக ஏதாச்சும் சாப்பாடு தேடி எடுத்துட்டு வரக்கூடாது?
நானா? என்ன, நான் உனக்காக சாப்பாடு தேடணுமா?
உன்னோட மாளிகையில தான் நீ இளவரசி, இங்க ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு நான் வரணும்னு அவசியமே இல்லை. உன்னாலதான் நான் இங்க வந்தேன். அதனால நீ தான் இதெல்லாம் பண்ணணும்.
அது உண்மைதான். எனக்கும் பசிக்குது. என்ன கிடைக்குதுன்னு பாக்குறேன்.
இளவரசி எல்லா இடத்துலயும் தேடினாங்க. ஆனா ஒரு பழம் கூட கிடைக்கல. ரொம்ப சோர்வடைஞ்சிட்டாங்க. இளவரசி மேப்ளாசம், அந்த பாறைக்கு கீழே பாருங்க. அங்க உங்களுக்கு சுவையான தேன் கிடைக்கும். ஆனா ஞாபகம் இருக்கட்டும், அதை யாரோடையும் பகிரக்கூடாது. அந்த குரல் சொன்னதை இளவரசி கேட்டாங்க. அந்த பாறைக்கு கீழே இருந்த தேனையும் கண்டுபிடிச்சாங்க. எப்படி தனியா சாப்பிடுறது? அம்பாசிடரும் பசியில இருக்காரே. என்ன எடுத்துட்டு வந்திருக்கேன்னு பாரு. இத நாம பகிர்ந்துக்கலாம்.
என்கிட்ட கொடு. இந்த தேன் ரொம்ப சுவையா இருக்கு. ஹா.
அவங்க சோகமாவும் பசியிலையும் இருந்தாங்க. ஒரு ஓக் மரத்துக்கு கீழே இளவரசி உட்கார்ந்திருந்தாங்க.
இளவரசி மேப்ளாசம், அங்க பாரு, அந்த புல்களுக்கு பின்னாடி பால் கிடைக்கும். ஆனா பகிர்ந்துக்க கூடாது. அந்த அம்பாசிடரோட பகிர்ந்துக்க கூடாது. அது உனக்கு மட்டும்தான்.
இத தனியா எப்படி குடிக்கிறது? அம்பாசிடருக்கும் தாகம் எடுக்குமே. இத நான் அங்க கண்டுபிடிச்சேன். பகிர்ந்துக்கலாம்.
அத என்கிட்ட கொடு. நீ தான் ஒண்ணுமே சாப்பிடலையே, அப்புறம் எதுக்கு உனக்கு தாகம் எடுக்க போகுது? எல்லாம் எனக்கு தான். ஹா.
இளவரசி ரொம்ப அதிர்ச்சி ஆனாங்க. எனக்கு இது தேவைதான். ஏன் யார்கிட்டயும் சொல்லாம நான் தனியா இந்த இடத்துக்கு வந்தேனோ? யாருன்னே தெரியாத ஒருத்தரை நான் ஏன் நம்புனேன்? அப்புறம் நான் என்னோட பெற்றோர்களை என்னோட சுயநலத்துக்காக நான் கஷ்டப்படுத்திட்டேன்.
இளவரசி மேப்ளாசம், அங்க ஆறுக்கு பக்கத்துல கீழே போய் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான உணவு தயாரா இருக்கும் இளவரசி. ஆனா தயவு செஞ்சு அந்த அம்பாசிடர் கூட நீங்க இத பகிர்ந்துக்கவே கூடாது.
அந்த ஆமை சொன்ன வழியிலேயே போய் இளவரசி அங்க இருந்த சாப்பாட கண்டுபிடிச்சாங்க. இத நான் அம்பாசிடரோட பகிர்ந்துக்கணுமா? வேண்டாம், முடியாது. 2 வாட்டி ஏமாந்தது அவனால. இந்த வாட்டி ஏமாந்தா அது என்னோட தப்பு, நான் மாட்டேன். இளவரசி எல்லாத்தையும் சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம இருந்திருக்கேன். இப்ப பொறுப்பை எடுத்துக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. என்னோட அம்மா அப்பா என்னை பத்தி ரொம்ப கவலைப்படுவாங்க. நான் வீட்டுக்கு போய் ஆகணும். இளவரசி மரக்கட்டைகளை வச்சு கற்களை உரசி நெருப்பு வர வச்சாங்க. இதுக்கு நடுவுல கடல்ல
வீரர்களே, அவனை பின்தொடர்ந்து அந்த போட்மேனை என்கிட்ட அழைச்சுக்கிட்டு வாங்க. ஓ சார், இந்த காயின் எல்லாமே எங்க ராஜாங்கத்தை சேர்ந்தது. இத உனக்கு யாரு கொடுத்தது? ஒரு லேடியும் ஆளும் வந்திருந்தாங்க. இப்ப அவங்க எங்க இருக்காங்க? அது வந்து நான் அவங்கள தீவுகள்ல இறக்கி விட்டேன். அரசே, அது ரொம்ப தூரத்துல இருக்கு. அவங்க ரெண்டு பேரையும் அந்த தீவுலையா இறக்கி விட்ட? ஆமா, அங்கேயே தான். போட்டை திருப்பிக்கிட்டு அங்க போங்க.
இதுக்கு நடுவுல தீவுல பாடத்தை கத்துட்டு இருந்த இளவரசி அவங்களுடைய சாபத்துல இருந்து வெளியே வந்துட்டாங்க. அந்த நேரத்துல அங்க வந்த கேரபாஸ் ரொம்ப கோவமா இருந்தா. நல்ல தேவதைகள் என்னோட சாபத்தை நீக்கிறதுக்கு வழி பண்ணிருக்காங்களா? நான் உன்னை மறைய வைக்க போறேன். உன்னை யாராலையும் பார்க்கவும் முடியாது, கேட்கவும் முடியாது. அட்மைரல், அட்மைரல், நான் இங்க இருக்கேன். கேரபாஸ், போதும், நிறுத்து. இப்போ எல்லா தேவதைகளும் ஒன்னா சேர்ந்து உனக்கு நாங்க சாபம் விடுறோம். இதுக்கு மேல எந்த உயிரினத்தையும் நீ கஷ்டப்படுத்தவே முடியாது. இளவரசி அங்கிருந்து காப்பாத்தி வீட்டுக்கும் அழைச்சிட்டு போயிட்டாங்க. அம்மா, அப்பா, என்னை மன்னிச்சிருங்க. தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. எனக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல.
இது எல்லாமே கேரபோஸோட சாபத்தால நடந்ததுமா. உன்னோட தப்பு எதுவும் கிடையாது.
யாரோட தப்பா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா இதுல இருந்து நான் நிறைய பாடங்களை கத்துக்கிட்டேன்ப்பா. பொறுப்புகளை பார்த்து பயந்து ஓடக்கூடாது. அதுவும் நம்ம சுயநலத்துக்காக. என்ன காரணங்கள் வேணாலும் இருக்கட்டும், வாழ்க்கையில சாக்கு போக்கெல்லாம் சொல்லவே கூடாதுன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
இது உண்மையிலேயே நல்ல யோசனை. அதுதான் ஒரு நல்ல ராணிக்கும் அழகு. எனக்கு அசிங்கமா இருக்கு. இப்போ உண்மையான நல்ல மேண்டரின் இளவரசரை காட்டுறேன்.
தேவதைகள் சத்தியம் பண்ணபடி இளவரசி ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தாங்க. ரொம்ப நல்ல மனுஷனான இளவரசர் மேண்டரினோட அவங்களோட வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருந்தது.